வணக்கம், நான் உங்கள் சதீஷ். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Manjarahalli கிராமத்தோட வருமானத்தை எப்படி அதிகப்படுத்துறது, அதுக்கு என்னெல்லாம் நம்ம பண்ணலாம். ஆக்டிவிட்டி ஒன், ஸ்போர்ட்ஸ் மூலிமா நம்ம Manjarahalli கிராமத்தோட வருமானத்தை நம்ம அதிகப்படுத்தலாம். என்னெல்லாம் அப்படின்னா, கிராம் ஸ்போர்ட்ஸ் என்னென்ன நடத்தலாம், விளையாட்டு போட்டிகள் என்னென்ன நடத்தலாம் அப்படின்னா, கபடி, கிரிக்கெட், கொக்கோ, ஓட்டப்பந்தயம், long jump, high jump plus volleyball, இதெல்லாமே நம்ம நடத்தலாம். இது நடத்தும் போது என்ன பண்ணுவாங்க, மக்கள் நிறைய பேர் உள்ள பார்க்கறதுக்கு வருவாங்க. இதில் கலந்துக்கிறதுக்கு மாணவர்கள் நிறைய பேர் வருவாங்க. நிறைய மக்கள் வரும்போதும் மாணவர்கள் வரும்போதும் என்ன ஆகும், Manjarahalli கிராமத்தோட வருமானம் அதிகமாகும். மளிகை கடையாக இருக்கட்டும், இல்லை வேற ஏதாவது வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா அது மூலிமா வருமானம் அதிகமாகும். அப்புறம் என்ன நடக்கும், இப்போ ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிட்டு வராங்க பார்த்தீங்களா, மாணவர்கள் இளைஞர்கள் கலந்துக்கிட்டு வராங்க பார்த்தீங்களா. ஒரு என்ட்ரன்ஸ் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஃபீஸ் நம்ம யூஸ்வலாக எல்லா இடத்துலையும் நடக்கிறதான், அந்த ஃபீஸ் நம்ம செட் பண்ணி செட் பண்ணுவோம். ஸோ அந்த அமௌண்ட்டை நம்ம கலெக்ட் பண்ணுற மூலிமா வாரம் வாரம் நம்ம ஸ்போர்ட்ஸ் நடத்திட்டே இருக்கோம். அமௌண்ட்டை நம்ம கலெக்ட் பண்ணிட்டு இருப்போம். நிறைய போட்டிகள் நடக்கும், மல்டி நிறைய இடத்துல, சித்திரப்பட்டியில் ஒரு இடத்துல, செல்லமடியில் ஒரு இடத்துல, ஏகல்பட்டியில் ஒரு இடத்துல, ஸ்கூ எங்கெல்லாம் ஸ்கூல் கிரவுண்ட் இருக்கோ அங்கெல்லாம். ப்ளஸ் நம்ம காமனாக கிரிக்கெட்டுக்குன்னு சொல்லி ஒரு கிரவுண்டு நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதேமாதிரி கபடிக்குன்னு சொல்லிட்டு ஒரு கிரவுண்ட் ரெடி பண்ணலாம். ப்ளஸ் வாலிபாலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கிரவுண்ட் ரெடி பண்ணலாம். எங்கெல்லாம் கிரவுண்ட் நம்ம ரெடி பண்ண முடியுமோ எல்லா இடத்துலையும் கிரவுண்ட் ரெடி பண்ணி அங்கங்கே அங்கங்கே கேம்ஸ் நம்ம கண்டக்ட் பண்ணுறது மூலிமா நிறைய வருமானத்தை Manjarahalli கிராமத்துக்கு நம்ம உருவாக்கலாம். அந்த மாதிரி வர வருமானத்தை வச்சு இப்போ அந்த என்ட்ரன்ஸ் ஃபீஸ் நம்ம கலெக்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த வருமானத்தை வச்சு கிராமத்தோட தேவை என்னென்ன பூர்த்தி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்து அந்த வருமானம் முழுக்க முழுக்க கிராமத்தோட தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக மட்டும்தான் இந்த வருமானம். ப்ளஸ் அண்ட் சேம் டைம் என்ன என்ன நடக்கும் அப்படின்னா, நம்மளோட கிராமத்தில் இருக்கிற மாணவர்களோட பார்வை ப்ளஸ் அவங்களோட செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் எங்கே போகும் அப்படின்னா ஸ்போர்ட்ஸை நோக்கி ஓடும். இவ்வளோ நாளாக குடி குடி குடின்னு ஓடிட்டு இருக்காங்க. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஸ்போர்ட்ஸை நோக்கி மாணவர்களோட பார்வையும் மாணவர்களோட இன்ட்ரெஸ்ட்டும் ஸ்போர்ட்ஸை நோக்கி ஓடும் போது ஒரு சுகாதாரமான ஒரு சூழ்நிலையும் ஆரோக்கியமான சூழ்நிலையும் Manjarahalli யில் கட்டமைக்கப்படும். கரெக்டா? இப்போ நிறைய மாணவர்கள் ஸ்போர்ட்ஸ்க்காக வரோம். ஒவ்வொரு வாரமும் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி இருக்கு. அப்போ ஒவ்வொரு வாரமும் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி இருக்கு அப்படின்னா நம்மளோட மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க, ப்ராக்டிஸ் எடுப்பாங்க. நானும் கலந்துக்கிறேன், நானும் கிரிக்கெட்ல கலந்துக்கிறேன், நானும் கபடியில கலந்துக்கிறேன், நானும் கொக்கோல கலந்துக்கிறேன், வாலிபால்ல கலந்துக்கிறேன், நான் இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராக்டிஸ் தேடி அந்த அந்த ஈவினிங் டைம் ஸ்கூல்லேருந்து வராங்க, காலேஜ்லேருந்து வராங்க அப்படின்னா அவங்களோட ஃபோக்கஸ் எங்கேயாவது சும்மா ஊர் சுற்றிட்டு இருக்கிறது, ஃபோனை நோண்டிட்டு இருக்குது, இந்த மாதிரி தான் இப்போ போயிட்டு இருக்கு. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் அவங்கள இன்வால்வ் பண்ணிக்கிட்டு இன்வால்வ் பண்ணுறது மூலியமா அந்த வீக்கெண்டுக்கு அவங்க ரெடி ஆகிட்டு இருப்பாங்க, அவங்களும் கலந்துப்பாங்க. அவங்களோட தன்னம்பிக்கை உயரும், விடாமுயற்சி உயரும், கிராமத்தோட வளர்ச்சி உயரும், ஃபண்டு அதிகமாகும். அந்த ஃபண்டை வச்சு Manjarahalli தேவைக்கு பூர்த்தி செய்யலாம். அந்த ஃபண்டை வச்சு இந்த ஸ்போர்ட்ஸ்லாம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதை அதை கண்காணிக்கிறதுன்னு ஒரு குழு இருக்கணும், அதை பார்த்துக்கிறதுன்னு ஒரு குழு அமைக்கணும் நம்ம.
அப்போ என்ன ஆகும், இந்த இந்த ஸ்போர்ட்ஸை நடத்துறதுனால இதை கண்காணிக்கிறதுன்னு ஒரு குழு அமைக்கும் போது அந்த குழுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நம்ம சேலரி செட் பண்ணலாம். ஒரு அஞ்சு பேருக்கான ஒரு வேலை வாய்ப்போம், இல்லை ஒரு பத்து பேருக்கான ஒரு வேலை வாய்ப்போ உருவாகும். ப்ளஸ் ட்ரைனர்ஸ் இப்போ இங்கே உள்ள வராங்க பார்த்தீங்கன்னா, நம்ம போட்டி நடத்துகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் நாமளும் பார்ட்டிசிபேட் பண்ணணும், கண்டிப்பாக நாமளும் கலந்துக்கணும். அப்போ என்ன பண்ண போகிறோம், கபடி ட்ரைனிங் கொடுக்கறதுக்குன்னு ஒரு ஆள், கிரிக்கெட்டுக்குன்னு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு, வாலிபாலுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு, plus long jump, high jump, kho kho எல்லாத்துக்கும் ட்ரைனிங் கொடுக்கறதுக்குன்னு ஒரு ஆள் நம்மளுக்கு தேவைப்படும். அப்போ உள்ளுக்குள் நம்ம கிராமத்திலேயே இதில் திறமையான ஆளுங்க இருப்பாங்க. அவங்கள கண்டுபிடிச்சி அவங்க மூலியமா நம்மளோட இளைஞர்களுக்கும் க கல்லூரி மாணவர்களுக்கும் ஸ்கூல் மாணவர்களுக்கும் ட்ரைனிங் கொடுத்து, ட்ரைனிங் கொடுக்குறவர் அவருக்கு தேவை அப்படின்னா சேலரியாகவும் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவரோட ஈடுபாடு மூலியமா ஃப்ரீயாக கொடுக்கறதாலும் கொடுக்கட்டும், அது அது அவங்க அவங்கள பொறுத்து. பட் ஆனால் இது எல்லாமே இந்த ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட், இந்த sports activity full and full நம்மளோட முழு டார்கெட்டும் நம்ம கிராமத்தில் இருக்கிற மாணவர்களோட தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தவும் அவங்களோட உடல்நிலையை கருத்தில் கொண்டும் ஒரு சுகாதாரமான ஒரு சூழ்நிலையும் ஒரு கட்டமைப்பான ஒரு சூழ்நிலையும் உருவாக்கணும் அப்படின்றதுக்கான நம்மளோட முயற்சி தான் இது. இதில் எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க, இளைஞர்கள் அனைவரும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, கிராமத்தில் இருக்கிற அனைவரும் கலந்துக்க போகிறாங்க. அதுக்கான முயற்சி தான் இது. கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இளைஞர்களுக்கும் இது வருங்காலத்தில் ரொம்ப பெரிய உதவியாக இருக்கும். நிறைய கவர்மெண்ட்ஸ் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இது உருவாக்கி கொடுக்கும். வாருங்கள் ஒன்றிணைவோம், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் என்னெல்லாம் சொல்கிறேனோ எல்லாமே நடக்கும். நடத்து நடக்க வைக்கிறதுக்கான ஒரு முயற்சியாக தான் நான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக எல்லாத்தையும் நம்ம பண்ணலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.